இருப்பவர்கள் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செல்வத்தை சேமித்து வச்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு சிவப்பணி செய்யற புண்ணியத்தை சாமி கொடுக்கல. நம்ம கூலி வேலை செய்யறவங்க நாள்தோறும் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் மூட்டை தூக்கியாவது காசு கொடுக்கணும்னு என்ன வரும். எனவே அது எதனால வருது அப்படின்னா, அது போன ஜென்மத்துல செய்து வைத்த புண்ணியத்தினால்தான் இன்னைக்கு செய்ய முடியும். எங்கிட்ட காசு இருக்கிறது என்பதால் நான் கொடுத்து கொள்ள முடியும் என்று கருதுனீங்கன்னா அது எங்க வேணாலும் கொடுக்கலாம். நீங்க ஏக்கர் கணக்கு நிலம் வாங்கி போடலாம், வேற என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா சிவபெருமானுக்கு பணி செய்ய வேண்டும் என்றால் நீங்க தான் வேண்டி நிற்கணும். பெருமானே, எனக்கும் இந்த பணியில் வாய்ப்பு கொடு, எனக்கும் வாய்ப்பு கொடு என்று நீங்க வேண்டினால் வந்து அது கிடைக்காது. வேணும்னா கிடைச்சிருமாயா அப்படின்னு கேட்டா, நான் முன்ன சொன்னோம், நீங்க வேண்டணும், புண்ணியம் இருக்குமானால் அதை கூட்டி வைப்பான். இல்லைன்னா நீங்க வேண்டுதல் மட்டும்தான் செய்ய முடியும், கொடுக்க இயலாது. இது நாங்க பல பணிகளை பார்த்த ஒன்று. எனவே நாம் எல்லோரும் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளலாம், பெருமானே எங்களுக்கும் நாங்கள் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ற இந்த தொண்டில் எங்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று பெருமானிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்க. வாய்ப்பு அமைந்தால், இப்ப இந்த ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். இந்த பணி தொடங்கும் பொழுது நாங்கெல்லாம் வந்திருந்தோம். இந்த கருவறை, அர்த்த மண்டபம், விமானம் மூன்றையும் நம்முடைய கதிரேசன் ஐயா அவர்கள் அவங்களே முழுசா எடுத்துக்கன்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்தாச்சு, வேலை தொடங்கியாச்சு. அதுக்கு இடையில தான் நம்ம கோவையில் இருக்கக்கூடிய செல்வகுமார் ஐயா அவர்கள் இடையில வந்து பார்த்துட்டு, ஐயா எனக்கும் இந்த பணியை வாய்ப்பு வேண்டும், அதுக்கு தேவையான கருத்தை நான் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்ட்டார். நான் சொன்னேன், ஏற்கனவே ஒரு ஒப்புதல் கொடுத்தாச்சு, அவருடைய ஒப்புதல் இல்லாம உங்கள்கிட்ட நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ஐயா கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க, ஐயா எல்லோரும் சேர்ந்து தான் பண்ண போறோம், அவர் ஒரு பணி எடுத்துக்கொள்கிற மகிழ்ச்சி, சேர்ந்து பண்ணிடலாங்க. இப்ப அவர் இல்ல, நான் முதல்ல ஒப்புதல் கொடுத்துட்டேன், நான் தரமாட்டேன், நான் தான் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அந்த வாய்ப்பு அவருக்கு இல்லாம போயிருக்கும். அந்த ஏன் சொல்ல வரேன்னா, விரும்பினா கிடைச்சிடாது, அது அவர் விரும்பினா தான் கிடைக்கும். நாம எவ்வளவு வேணாலும் ஆசைப்படலாம், ஆனா நாம ஆசைப்படுவதுதான் நமக்கு கிடைப்பதில்லை. உலகத்திலேயே நாம் ஆசைப்படுவதுதான் கிடைக்கிறதில்லை. சாமிக்கு ஆசைப்பட்டோம் அவருக்கு கிடைச்சிருமா என்ன? அவருடைய எதிரில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல.
Jasmine tower, Jasmine tower.
சார்ந்தவர்கள் பாருங்க, இவங்க வந்து எவ்வளவு சொல்லணும்னா நம்ம இந்த ஊர்லயே இருக்கிறவங்க, ரொம்ப காலமா இருக்கிறவங்க, அவங்க இடையில வந்து அவங்களுக்கு இறைவன் அந்த வாய்ப்பு தர எதையும் கொடுக்கல. எனக்கு அவரை பத்தி தெரியாது, அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு தெரியுங்க. நான் முன்ன சொன்னேன், நான் நீங்க பல பிறப்புல புண்ணியத்தை முன்ன செஞ்சு வச்சிருந்தா இன்னைக்கு சாமி உரிமையோட உங்கள்கிட்ட வாங்கிக்குவார். நீங்க அந்த புண்ணியத்தை பண்ணலைன்னா கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சா கூட ஒரு ரூபாய் கொடுக்க முடியாது. நினைவு வைத்துக் கொள்ளுங்க. எனவே சிவாலய திருப்பணி செய்தல் என்பது புண்ணியத்தினால்தான் நடக்கும். அதுவும் மிக சிதறமடைந்த கோயில்களை மீண்டும் புனரமைத்தல் என்கிற அந்த பணி என்பது எல்லோருக்கும் வாய்க்கக்கூடிய வாய்ப்பு அல்ல. எனவே பெருமான்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. நீங்க வேண்டுனீங்கன்னா குடமுழுக்குள்ள உங்க ஏதாவது ஒரு வகையில் உங்க பணியை சாமி ஈர்த்து, சரி இவங்க கேட்டு போயிருக்கிறாங்க, அவங்க வாய்ப்பு கொடுக்கலாம் என்று பெருமான் கருதலாம். இல்லைன்னா வந்து கலந்துக்கலாம், வழிபாட்டை பார்க்கலாம், இறைவன் திருவருள் வணங்கி செல்கிற வாய்ப்பு தான் கிடைக்கும் என்பதை மட்டும் பணிவோடு சொல்லிக்கிறேன். இது நான் மிகைப்படுத்தி சொல்லலைங்க, அனுபவத்தின் வெளிப்பாடாக இந்த செய்தி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். வேற எந்த நோக்கமும் அல்ல. இதுதான் அடிப்படையான ஒன்று. இப்பொழுது குடங்கள் புறப்பட இருக்கின்றன. அன்பர்கள் எல்லாரும் இடம் கொடுத்து குடத்துக்கு பின்னாடி வாங்க. சாமி போவாரு, பின்னாடி எல்லோரும் வாங்க. கீழே எல்லாரும் வர வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் முதல்ல வாங்க. அவங்க எல்லாம் தீர்த்தம் விட்டுட்டு மேல வந்த பிறகு நீங்க எல்லோரும் வரிசையாக வந்து உங்க கைகளால இறைவனுடைய மந்திரத்தை சொல்லி.